smartthirai நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். ஐக்கிய அரபு அமீரகத்துல சர்வதேச புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. இதுல இளையராஜாவின் இசை பயணம் அப்படின்ற நிகழ்ச்சியும் நடந்தது. அதுல இசைஞானி இளையராஜா அவர்களும் கலந்திருந்தாரு. அவர் பேசும்போது, மலையாள படங்களுக்கு இசையமைக்க ஆர்வமா இருக்கேன். கேரளால ஒவ்வொரு வீட்லயும் குறைஞ்சது ஒரு இசையமைப்பாளராவது இருக்காரு. அதனாலதான் மலையாள திரையுலகத்தினர் இசையமைக்க என்னை அழைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். மலையாள பட உலகத்துல இருந்து அழைப்பு வந்தா இசையமைக்க தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. புதிய இசையமைப்பாளர்கள் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு, புதிய இசையமைப்பாளர்களுக்கு சொல்ல என்கிட்ட செய்தி எதுவும் இல்லை. புதிய இசையமைப்பாளர்கள் அவங்களுக்கான பாதையை கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே அவங்க தங்களுக்குன்னு தனி வழியை கண்டுபிடிச்சு அதை நோக்கி முன்னேறுறாங்க. அவங்க தங்கள் திறமையை நிரூபிக்கட்டும்னு சொல்லியிருக்காரு. கன்னட திரையுலகின் முன்னணி கதாநாயகர்கள்ல ஒருத்தவர் தான் நடிகர் சிவராஜ்குமார் அவர்கள். இவரை தமிழ் ரசிகர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஜெயிலர் திரைப்படத்துக்கு அப்புறமா அதிகமா தமிழ்ல பிரபலமானாரு. இந்த நிலையில நடிகர் சிவராஜ்குமார் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறதாகவும் அறுவை சிகிச்சை நடைபெற இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியானது. இது சம்பந்தமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்கு, அதுக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டு வரேன். 2 தடவை சிகிச்சை எடுத்திருக்கேன். அடுத்து அறுவை சிகிச்சை செய்துக்கணும். இந்த அறுவை சிகிச்சை இந்தியாவில் இல்லைன்னா அமெரிக்காவில் நடக்கும். அதற்கு பிறகு ஒரு மாசம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் சினிமாவுக்கு நடிக்க வருவேன்னு சொல்லியிருக்காரு. தெலுங்குல முன்னணி கதாநாயகனா இருக்கிற நடிகர் பிரபாஸ் அவர்கள் பாகுபலி திரைப்படத்தின் மூலமா இந்தியா முழுவதும் பிரபலமானாரு. பெரிய பட்ஜெட் படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே பேன் இண்டியா மூவியா வரப்போகுது. இப்போ விஷ்ணு மஞ்சு கதாநாயகனா நடிக்கிற கண்ணப்பா புராண படத்துல நடிகர் பிரபாஸ் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை முகேஷ்குமார் இயக்குறாரு. பிரபாஸ் அவர்களுடைய தோற்றத்தை படக்குழுவினர் ரகசியமா வச்சிருந்திருக்காங்க. அவர் நடிக்கிற காட்சிகளும் ரகசியமா தான் படமாக்கப்பட்டிருக்கு. இதையும் மீறி பிரபாசுடைய தோற்றம் சமூக வலைதளத்துல கசிஞ்சதுனால படக்குழுவினர் எல்லாரும் அதிர்ச்சியாக இருக்காங்க. இதையடுத்து பட நிறுவனம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில, கண்ணப்பா படத்துக்காக 8 வருடங்களா உயிரை கொடுத்து பணியாற்றி வர்றோம். இந்த நிலையில கண்ணப்பா படத்துல இருந்து பிரபாஸ் தோற்றத்தை கசிய விட்டது வேதனை அளிக்குது. புகைப்படத்தை வெளியிட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீஸ்ல புகார் அளிச்சிருக்கோம். இணையத்தில் வெளியான பிரபாஸ் தோற்றத்தை யாரும் பகிர வேண்டாம். இந்த புகைப்படத்தை கசிய விட்டவர் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுத்தா 5 லட்சம் பரிசு வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. தமிழ் தெலுங்குல முன்னணி கதாநாயகியா இருக்கிறவங்க தான் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள். மறைந்த நடிகை சாவித்ரி அவர்களின் வாழ்க்கை கதையான நடிகையர் திலகம் படத்துல நடிச்சு தேசிய விருதும் பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில இவங்க கொடுத்திருக்கிற பேட்டியில, நான் ஆரம்ப காலத்துல சினிமாவில் அடியெடுத்து வைத்த நாட்களை இப்ப நினைச்சா வேதனையாகவும் இருக்கு, சில நேரம் சிரிப்பும் வருது. ஒரு மலையாள படத்துல நடிக்க தான் எனக்கு முதல்ல வாய்ப்பு வந்தது. நானும் அம்மா மாதிரி நடிகையாக போறேன் அப்படின்னு மகிழ்ச்சியோட போனேன். ஆனா அந்த படம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் 2 புதிய படங்கள்லையும் நடிக்கிறதுக்கு தேர்வு செய்யப்பட்டேன். அந்த படங்களும் கூட இடையிலேயே நின்றுச்சு. இதனால என்ன ராசி இல்லாத நடிகைன்னு எல்லாரும் சொன்னாங்க. என்ன ஒப்பந்தம் செஞ்சா படம் நின்றும் அப்படின்னு பிரச்சாரம் செஞ்சாங்க. நான் முயற்சியை கைவிடல. மெல்ல மெல்ல என்னை மெருகேற்றி தொடர்ந்து படங்கள்ல நடிச்சு தேசிய விருது பெற்று முன்னணி நடிகையா உயர்ந்தேன். இப்ப நிறைய நல்ல படங்கள்ல நடிச்சு பெயர் வாங்கி இருந்தாலும் ஆரம்ப காலத்துல எதிர்கொண்ட விமர்சனங்கள் எனக்கு அடிக்கடி நினைவுக்கு வந்து வேதனைப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1995 இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய பம்பாய் திரைப்படத்தின் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு கதாநாயகியா அறிமுகமானவங்க தான் நடிகை மனிஷா கொய்ராலா அவர்கள். ஹிந்தியில அந்த டயத்துல இவங்க முன்னணி கதாநாயகியா இருந்தாங்க. பம்பாய் படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தப்ப நிறைய பேரு மனிஷா கொய்ராலா அவர்கள் கிட்ட இந்த படத்துல நடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க சமீபத்துல பேசும்போது, மணிரத்னம் உருவாக்கிய அற்புதம் பம்பாய் படம். இந்த படத்துல சைராபானு கதாபாத்திரத்துல காதலியாகவும் 2 குழந்தைகளுக்கு தாயாகவும் நடிக்கணும். என்னை சுற்றி இருந்தவங்க எல்லாரும் இந்த படத்துல நடிக்க வேணாம்னு சொன்னாங்க. ஒரு முறை தாயா நடிச்சா மறுபடியும் ஹீரோயின் வாய்ப்பு வராதுன்னு பயம் காட்டினாங்க. நானும் பம்பாய் படத்துல நடிக்க வேணாம்னு தான் நினைச்சேன். ஆனா ஒளிப்பதிவாளர் அசோக் மெத்தா மணிரத்னம் செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணாரு. தேடி வந்த வாய்ப்பை நழுவ விடாதன்னு சொன்னாரு. அவர் பேச்சை கேட்காம இருந்திருந்தா என் சினிமா வாழ்க்கையில திருப்பு முனையை ஏற்படுத்திய பம்பாய் படத்தை இழந்திருப்பேன்னு சொல்லியிருக்காங்க நடிகை மனிஷா கொய்ராலா அவர்கள்.